Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சுவையில் கிராமத்து ஸ்டைலில் சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் இடித்து போட்டு நல்லெண்ணெயில் வைக்க போகிறோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக எம்மியாக இருக்குங்க. எந்தவித மசாலாவும் நம்ம வறுத்து அரைக்க போகிறதில்ல. இன்சிடெண்ட்டாக இருக்கிற பொருட்களை வச்சு எளிமையாக செய்யலாம். வாங்க என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு இருபது டு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் நல்லா தோல் உரித்து கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, பச்சை மிளகா சின்ன சைஸில் ஒரு அஞ்சு பச்சை மிளகாங்க, கருவேப்பிலை இலைகள் தேவையான அளவு, ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து வச்சுக்கிங்க. கடுகு வந்து ஒரு கால் டீஸ்பூன், வெந்தயம் கால் டீஸ்பூன், பெருஞ்சீரகம் கால் டீஸ்பூன், மிளகு ஜீரகம் சேர்த்து கால் டீஸ்பூன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அரை கிலோ அளவுக்கு மீன் எடுத்திருக்கேன். மீனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நான் தலைப்பகுதியெல்லாம் கட் பண்ணிட்டேங்க. நீங்கள் எந்த வகை மீன் வேணாலும் எடுத்துக்கலாங்க. இப்போ வாங்க நம்ம முதல்ல ஒரு இடிக்கல் எடுத்துக்கலாம். அந்த இடிக்கல்லில் நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு பொருட்களை ஆட் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக தட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி தட்டி பூண்டையும் சின்ன வெங்காயத்தையும் தட்டி எடுத்து குழம்பு வைக்கிறப்ப அந்த டேஸ்ட்டே செம்மையாக இருக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பூண்டை தட்டி எடுத்துட்டோம். அதே மாதிரி இருக்கிற சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒன்றும் பாதியுமாக நம்ம தட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ வாங்க நம்ம மீன் குழம்பு வந்து எப்படி கூட்டி வைக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கிங்க. ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கிங்க. அதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. நல்லெண்ணெய் சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடுகு, வெந்தயம், மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை இலைகள் ஆட் பண்ணிக்கிங்க. கருவேப்பிலை இலைகள் நல்லா தாராளமாகவே போடுங்க. மீன் குழம்புக்கு சூப்பராக இருக்கும். அது கூட நம்ம தட்டி வச்சுருக்கிற பூண்டு பல்லை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. அதில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும். பூண்டு நல்லா வதங்கின பிறகு நம்ம இடிக்கல்லில் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சின்ன வெங்காயம், அந்த சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. கண்ணாடி பதம் வர வரையும் வதங்கினா போதும். ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகணும்னு தேவையில்லைங்க. இப்போ வெங்காயமும் பூண்டும் சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேருங்க. புளிப்புத்தன்மை இருந்தால் சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. ரொம்ப நேரத்துக்கு கெடாமல் இருக்கும். நம்ம புளியும் சேர்க்குறோம், இருந்தாலும் தக்காளியும் அதிகமாக சேர்த்தா சூப்பராக இருக்குங்க. இது கூட அஞ்சு பச்சை மிளகாவை கீரல் போட்டு ஆட் பண்ணியிருக்காங்க. நான் சின்ன மிளகாவாக இருக்கவும் அஞ்சு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் மூணு ஆட் பண்ணிக்கிங்க போதும். இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா நைஸாக தக்காளி வந்து வெங்காயம் பூண்டு கூட சேர்ந்து வதங்கணுங்க. அது வரையும் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ ஓரளவு வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா பொருட்களை ஆட் பண்ணிக்கலாங்க. மிளகாய் தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்காங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் எடுத்திருக்கேன். மிளகாய் தூள் ஒரு பங்குன்னா ரெண்டு பங்கு கொத்தமல்லி தூள் நீங்கள் ஆட் பண்ணிக்கணுங்க. இப்போ இந்த மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி குக் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டே இருங்க. இப்போ லைட்டாக எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இது கரெக்டாக நமக்கு மசாலா பொருள்லாம் வதங்கி வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த புளி கரைசல் தண்ணியை வந்து இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க.
ஆட் பண்ணிவிட்டு அது கூட நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப கிரேவி மாதிரி இருக்கக்கூடாது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ நம்ம மீன் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதி வரட்டுங்க. கொதி வர வரையும் அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா சென்டராக கொதி வரும் பாருங்களேன், அது வரையும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், சென்டராக நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. பத்து நிமிஷம் வேக வச்ச பிறகு பார்த்திங்கன்னா லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்கள். இப்போ பாருங்கள், லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீனை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் அரை கிலோ அளவு மீன் எடுத்திருக்கேங்க. அந்த மீனை ஆட் பண்ணிக்கலாங்க. மீன் நீங்கள் நல்லா ரெண்டுலேருந்து மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு உப்புலாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் அதில் இருக்கிற அந்த கெட்ட ஸ்மெல்லாம் வராது. எந்த மீனாக இருந்தாலும் உப்பு கல் உப்பு போட்டு கண்டிப்பாக க்ளீன் பண்ணுங்கள். இப்போ மீனை போட்ட உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி பாருங்கள். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதித்த பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதுங்க. மீனை போட்டு ரொம்ப நேரம் கொதிச்சதுன்னா மீன் வந்து ரொம்ப ஓவர் குக் ஆகி நமக்கு ரப்பர் மாதிரி இருக்குங்க. இப்போ மீன் நல்லா நமக்கு வெந்து வந்துருச்சுங்க அஞ்சு நிமிஷத்தில். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோமா, மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. அதோடய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள்கிட்ட கொத்தமல்லி இலைகள் இருந்தாலும் நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. என்கிட்ட கொத்தமல்லி இலை இல்லை, அதனால் நான் போடலைங்க. இப்போ நமக்கு சூப்பரான சுவையில் கிராமத்து ஸ்டைலில் சின்ன வெங்காயம் பூண்டு இடித்து போட்ட மீன் குழம்பு வந்து தயாராகிடுச்சிங்க. இந்த குழம்பு வந்து சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப குயிக்காகவும் வைக்கக்கூடியதுங்க. பேச்சுலராக இருக்கிறவங்களாம் ரொம்ப ஈஸியாக வச்சிடலாங்க. அந்தளவுக்கு எளிமையாக இருக்கும். நீங்கள் மொத முதல்ல மீன் குழம்பு வைக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த குழம்பு வச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வைக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much.